அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் ஒரு இரண்டு மணி நேரத்திற்கு முன்பாக, இரண்டரை மணி நேரத்திற்கு முன்பாக இந்த அரங்கத்துக்குள்ள நானும் நம்முடைய ஐயா காமராஜர் மக்கள் கட்சியினுடைய நிறுவன தலைவர், போற்றுதலுக்குரிய ஒரு நேர்மையினுடைய சிகரமாக இருக்கக்கூடிய தமிழருவி மணியன் ஐயா அவர்கள் இருவரும் உள்ளே நுழைந்த பொழுது எங்களுக்குள்ள பேசிக்கிட்டே வந்தோம். ஐயா, உள்ள எத்தனை பேர் நிரம்பி வழியிறாங்களோ வெளியே குறைந்தபட்சம் இரண்டு மடங்கு மக்கள் நின்று கொண்டிருக்கின்றார். கிட்டத்தட்ட திருச்சியிலிருந்து வருகின்ற எல்லா வழியிலும் வண்டிகள் நின்று கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் மக்கள் அவங்களுக்குள்ளே பேசிக்கிறாங்க. நாங்கள் நிறுத்தி கேட்டோம். மக்கள் சொன்னாங்க, ஐயா உள்ள இடம் இல்லைங்களாமா, அதனால என்ன பண்றதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். இதை போன்று ஒரு மாநாடு நம்முடைய திருச்சி பகுதி பக்கத்துல முழுவதுமாக சுற்றி இருக்கக்கூடிய நூறு கிலோமீட்டர் பகுதியிலிருந்து, குறிப்பாக கிராமப்புறத்திலிருந்து பாரிவேந்தர் ஐயாவின் மீது இருக்கக்கூடிய அன்புக்காக இந்திய ஜனநாயக கட்சி நன்றாக இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணத்தின் அடிப்படையில் மக்கள் வந்திருக்கின்றீர்கள் என்றால் நிச்சயமாக ஜனநாயகம் நன்றாக இருக்கிறது என்ற அர்த்தம். சகோதர சகோதரிகள், எங்கேயோ ஒரு இடத்துல இப்படிப்பட்ட பண அரசியல்ல, குடும்ப அரசியல்ல யாரை வேண்டுமானாலும் விலை கொடுத்து வாங்க முடியும் என்கின்ற நம்முடைய தமிழக அரசியல்ல இதையெல்லாம் பார்க்கும் பொழுது நிச்சயமாக இங்கே ஜனநாயகம் நன்றாக இருக்கிறது என்பதை இன்று நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்திய ஜனநாயக கட்சியினுடைய மூன்றாவது மாநில மாநாடு நமக்கு பறைசாற்றி இருக்கிறது. சகோதர சகோதரிகள், இந்த மாநாடு எதற்காக? தேர்தல் எந்த நேரத்திலும் கூட அறிவிக்கப்படலாம். பத்து நாட்கள் பதினைந்து நாட்கள்ல தேர்தல் வரலாங்க ஐயா. அதன் பிறகு முப்பது நாற்பது நாட்கள் பிரச்சாரம் இருக்கும். அதன் பிறகு மே மாதம் மூன்றாவது வாரம் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக ஆட்சி கட்டளை அமரப்போகின்றார் என்பது நமக்கு தெரியும். அப்படி இருக்கும் பொழுது இந்த மாநாடு எதுக்குங்க? என்னை பொறுத்தவரை இந்த மாநாடு இரண்டு விஷயங்களுக்காக நடந்து கொண்டிருக்கிறது. ஒன்று, இந்தியாவில் இருக்கக்கூடிய ஐநூத்தி நாற்பத்தி மூன்று எம்பியும் கொண்டு வந்து ஒரு சேரை போட்டு மேடையில் உட்கார வச்சு ஒரு ஒரு எம்பி கிட்டையும் நீங்க அஞ்சு வருஷமா என்ன வேலை செஞ்சிருக்கீங்க, அதை ஒரு புத்தகமாக எங்களுக்கு கொடுங்கள் என்று கேட்டு வாங்கி ஐநூத்தி நாற்பத்தி மூன்று எம்பிக்களுக்கு ஒரு மார்க் போட்டு அதிலே முதல் பாராளுமன்ற உறுப்பினராக யார் வந்திருக்கின்றார்கள் என்று கணக்கெடுத்தால் நிச்சயமாக ஐயா பாரிவேந்தர் அவர்கள் பெரம்பலூரிலிருந்து முதல் பாராளுமன்ற உறுப்பினராக அதிலே வந்திருப்பார். அதிலே எந்தவித மாற்று கருத்தும் இல்லை.
ஏதோ மேடையில் இருக்கும் ஐயா பாரிவேந்தர் அவர்களை பற்றி நான்கு நல்ல விஷயங்களை பேச வேண்டும் என்பதற்காக annamalai பேசுகின்றார். இல்லைங்க ஐயா, இந்த புத்தகத்தினுடைய தரவுகளை அடிப்படையாக வைத்து நான் பேசிக் கொண்டிருக்கின்றேன். இந்த புத்தகம் எத்தனை பேர் முழுவதாக படிச்சீங்க தெரியலங்க ஐயா. இந்த புத்தகத்தை படிச்சீங்கன்னா தெரியும், ஐந்து ஆண்டுகள்ல பாராளுமன்றத்தில் ஐயா பாரிவேந்தர் அவர்கள் எழுப்பியிருக்கக்கூடிய கேள்விகள் இருநூத்தி அறுபத்தி எட்டு, பங்கேற்ற விவாதங்கள் முப்பத்தி ஒன்பது, தனிநபர் மசோதாக்கள், அதாவது இவருடைய பெயரில் சொந்த முயற்சியில தனியாக இவர் கொண்டு வந்திருக்கக்கூடிய மசோதாக்கள் இந்தியாவிலேயே முப்பது குறைவா தாங்க ஐயா இருக்கு. தனிநபர் மசோதா ஐநூத்தி நாற்பத்தி மூன்று எம்பிக்களும் முப்பது குறைவாகத்தான் கொண்டு வந்திருப்பாங்க. தனிநபர் மசோதாக்கள் இரண்டு, வருகை பதிவேடு அறுபத்தி இரண்டு விழுக்காடு. இதன் பிறகு திரும்ப அப்படியே உள்ள போனீங்கன்னாங்க ஐயா, ஐந்து கோடி ரூபாய் ஒரு ஆண்டுக்கு மத்திய அரசு பாராளுமன்றத்தின் மூலமாக ஒரு எம்பிக்கு அந்த தொகுதியிலே அடிப்படை கட்டமைப்புக்காக கொடுக்கிறாங்க. ஐந்து ஆண்டுகள் ஐந்து கோடி இருபத்தி அஞ்சு கோடி. கொரோனா காலகட்டத்தில் ஒன்றரை வருஷத்துக்கு ஏழரை கோடி வரலீங்கய்யா. சோ பதினேழரை கோடி மட்டும்தான் இந்தியாவில் ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு பாராளுமன்றம் மூலமாக வந்திருக்கு. ஆனால் அதை விட பதினைந்து மடங்கு ஒரு அரசாங்கம் நூத்தி நாற்பத்தி இரண்டு கோடி மக்கள் இருக்கக்கூடிய ஒரு நாட்டுல மக்களுடைய வரி பணத்துல ஒரு தொகுதிக்கு நாம் கொடுக்கக்கூடிய பணத்தை விட ஒரு மனிதன் பதினெட்டு பதினெட்டு படி அதிகமாக பதினெட்டு படி அதிகமாக தன்னுடைய சொந்த காசு நூத்தி இருபத்தி ஆறு கோடி ரூபாய் ஒரு தொகுதிக்குள்ள ஒரு மனிதன் தன்னுடைய சொந்த உழைத்த பணம். ஐயாவிற்கு வயது எண்பத்தி நான்கு, எண்பது வருஷமாக வேர்வை சிந்தி அவருடைய குடும்பத்தினரோடு மக்களோடு எல்லோரும் இணைந்து அவர் சம்பாதித்த பணத்தை தைரியமாக ஒரு தொகுதிக்குள்ள கல்விக்காக, ஆன்மீகத்திற்காக, கொரோனா பேரிடர் கால உதவிகளுக்காக, ஊரினுடைய நலனுக்காக நூத்தி இருபத்தி ஆறு கோடி தொண்ணூறு லட்சம் பதினோராயிரம் நானூறு ரூபாய். எப்படி புள்ளி விவரம் பாருங்க, நூத்தி இருபத்தி ஆறு கோடி தொண்ணூறு லட்சங்க பதினோராயிரம் நானூறு ரூபாய் ஒரு மனிதன் ஐந்து ஆண்டுகள்ல பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதிக்கு செலவழித்திருக்கின்றார் என்றால், என்னை பொறுத்தவரை ஐயா பாரிவேந்தர் ஐயா வேட்புமனு தாக்கல் பண்றதுக்கு வரணுங்க ஐயா. அவர் வெற்றி பெற்று விட்டார் என்று சொன்ன பிறகு சர்டிபிகேட்டை வாங்க வரணும். இந்த இரண்டு வேலை மட்டும்தான் நாம் அவருக்கு பெரம்பலூர்ல கொடுக்கணுங்க ஐயா. அவர் செய்திருக்கக்கூடிய பணிக்கு உண்மையால நாம் ஒரு மரியாதை கொடுக்கிறோம்.
ஒரு ஜனநாயகம் இந்த நாட்டில் உண்மையாலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. நல்ல ஒரு மனிதர்கள் அரசியலை இருக்க முடியும் என்று நாம் வருங்கால சந்ததியருக்கு எடுத்து சொல்ல வேண்டும் என்றால் இரண்டு முறை மட்டும்தான் பாரிவேந்தர் அவர்களை பெரம்பலூருக்குள்ள நாம் அனுமதிக்க வேண்டும். சகோதர சகோதரிகளே, அடுத்த அறுபது நாட்கள் வேட்புமனு தாக்கல் பண்ண வரட்டுங்க ஐயா. வெற்றி பெற்ற பிறகு அந்த சர்டிபிகேட்டை வாங்கறதுக்கு வரணும். இடைப்பட்ட காலத்துல ஐந்து ஆண்டுகளாக உங்களுக்காக உழைத்த பாரிவேந்தருக்கு அடுத்த நாற்பது நாட்கள் நீங்கள் உழைக்க வேண்டும் என்று சொல்வதற்காக இந்த மாநாடு நடந்து கொண்டிருக்கிறது. இது நான் முதல்ல நினைக்கிறேங்க ஐயா. இரண்டாவது, இந்திய ஜனநாயக கட்சி. இந்த கட்சி ஆரம்பித்த நோக்கமே வித்தியாசமான நோக்கம். இரண்டாயிரத்தி பத்துல அந்த கட்சியினுடைய ஆரம்ப கோட்பாடுகளை படிக்கணுங்க ஐயா. ரொம்ப சிறந்த சிறந்த கோட்பாடு. ஊழலுக்கு எதிரி, பண அரசியலுக்கு எதிரி, இலவசங்களுக்கு எதிரி, குடும்ப அரசியலுக்கு எதிரி. இன்னைக்கு நாம ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல தமிழக அரசியல்ல என்னெல்லாம் நாம பேசுறோமோங்க ஐயா, இரண்டாயிரத்தி பத்துல இந்த கட்சியினுடைய ஆரம்ப கோட்பாடுகளாக இந்த கட்சியினுடைய ஆரம்ப கோட்பாடுகள் அது. இன்னைக்கு இந்த கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய இளையவேந்தர் அண்ணன் ரவி பச்சமுத்து அவர்கள் இருக்கின்றார். அவர்கிட்ட ஒரு பத்து நிமிஷம் உட்கார்ந்து பேசினாங்க ஐயா. இன்னைக்கு தமிழகத்தினுடைய நிகழ்கால அரசியல் எப்படி இருக்கு, எப்படி களம் மாறிக்கொண்டிருக்கிறது, அடுத்து எந்த கட்சி ஆட்சிக்கு வரும், புள்ளி விவரமா சொல்லுவாரு. எந்த கட்சி எவ்வளவு வாக்கு வாங்கும் என்கின்ற அளவுக்கு ரவி பச்சமுத்து அவர்கள் புள்ளி விவரமாக நுணுக்கமாக பேசக்கூடிய ஒரு தலைவர். நானும் அதிர்ந்து போயிட்டுங்க. முதல்ல ஒரு மேடையில வந்து ஒரு ஒரு மணி நேரம் இரண்டு மணி நேரம் பேசக்கூடிய தலைவர் அல்ல அவர். ஒரு பத்து நிமிஷம் பக்கத்துல உட்கார்ந்து பேசுனீங்கன்னா தெளிவா சொல்லுவார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு இப்படி தாங்க இருந்துச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இப்படித்தான் இருக்கும், இந்தியா முழுவதும் இப்படி இருக்கும்னு புள்ளி விவரமாக சொல்லக்கூடியவர். பலமுறை பார்த்திருக்க, இந்தியால வேற ஏதோ மாநிலத்தில் நடக்கக்கூடிய தேர்தலை இங்கிருந்து கணிப்பார், புள்ளி விவரமா சொல்லுவார். அந்த அளவுக்கு அரசியல் நுணுக்கம் இருக்கக்கூடிய அப்பாவிற்கு எந்த விதத்திலும் கூட குறைவில்லாம அவரை விட இன்னும் அதிகமாக பாயக்கூடிய ஒரு முழு வல்லமை இருக்கக்கூடிய அந்த கட்சியினுடைய தலைவர் டாக்டர் ரவி பச்சமுத்தனன் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை, வணக்கங்களை, நன்றிகளை தெரிவித்து, நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், எழுபத்தி அஞ்சு வயசுல ஒரு மனிதர் தமிழகத்துல இன்னும் அரசியல் மாற்றம் நடக்க வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கின்றார். காமராஜர் ஐயாவுடைய புகழை பாடிக்கொண்டிருக்கின்றார். மாற்றம் இப்ப நடக்கவில்லை என்றால் எப்பொழுதும் நடக்காது என்பதிலே தீர்க்கமாக இருக்கின்றார். இன்னைக்கு மோடி ஐயா அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல மூன்றாவது முறையாக இந்தியாவிலே ஆட்சிக்கு வந்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழகத்தினுடைய ஆட்சி மாற்றத்திற்கான கதவு திறக்கும் என்பதிலே முழு நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய காமராஜர் மக்கள் கட்சியினுடைய நிறுவன தலைவர், ஒரு நேர்மையினுடைய சிகரமாக இருக்கக்கூடிய ஐயா தமிழருவி மணியன் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை, வணக்கங்களை, நன்றிகளை தெரிவித்து, நம்முடைய மேடையின் மீது இருக்கக்கூடிய புதிய நீதி கட்சியினுடைய நிறுவன தலைவர், கல்வி வள்ளல், மோடி ஐயாவுடைய புகழை பாடக்கூடியவர், இந்த முறை பாராளுமன்றம் செல்வதற்கு தயாராக இருக்கக்கூடிய ஐயா ஏ சி சண்முகம் அவர்களே, அதே போல நம்முடைய இந்திய மக்கள் கல்வி முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவன தலைவராக இருந்து திராவிட கட்சிகளை வேறிருக்க வேண்டும் என்பதிலே எந்தவித சமாதானமும் அவங்ககிட்ட எந்த விதமான ஒரு பாரபட்சம் பார்க்க மாட்டார், சமாதானத்திற்கு போக மாட்டார். திராவிட கட்சிகளை இங்கிருந்து ஒழித்து காட்ட வேண்டும் என்பதிலே முழு முனைப்போடு இரண்டாயிரத்தி பதினான்கிலிருந்து ஒற்றை குரலாக தமிழகத்திலே வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான தலைவர் அண்ணன் தேவநாதன் யாதவ் அவர்களே, எப்படி மூப்பனார் ஐயா அவர்களுக்கு அண்ணன் ஜி கே வாசன் அவர்கள் அவர் எட்டு அடி போனா ஜி கே வாசன் இன்னைக்கு பத்து பதினாறு அடி போகும் அளவுக்கு ஒரு தலைவராக இருக்கின்றார்களோ, இன்னைக்கு ஜி கே வாசன் அவருடைய ஆற்றல் மிகுந்த ஒரு தளபதியாக தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பாக இங்கே வந்திருக்கக்கூடிய என்னுடைய பகுதியை சார்ந்த அண்ணன் விடியல் சேகர் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை, வணக்கங்களை, நன்றிகளை தெரிவித்து, மேடையின் மீது இருக்கக்கூடிய இந்திய ஜனநாயக கட்சியினுடைய எல்லா முக்கியமான தலைவர்கள் மேடையின் மீது இருக்கின்றார்கள். அதிலே கட்சியினுடைய பொதுச் செயலாளர் பாருங்க ஐயா, எத்தனை பேர் தன்னுடைய பெயரை எவ்வளவு அருமையா சொன்னார், எவ்வளவு அற்புதமா பேசினார், அறத்தை பத்தி எப்படி பேசினார் பாருங்க. முகப்பிலே நம்முடைய புதிய பாராளுமன்றம், இங்க பாருங்க தஞ்சை பெரிய கோயில். தஞ்சை பெரிய கோயில்னாவே பயப்படுவாங்க அரசியல்வாதிகள், போவதற்கே பயப்படுவாங்க. ஆனா இன்னைக்கு தஞ்சை பெரிய கோயிலுக்குள்ள எல்லா அரசியல்வாதிகளையும் அண்ணன் உட்கார வச்சிருக்காரு. எல்லாரும் வந்து தஞ்சை பெரிய கோயிலுக்கு கீழே தான் உட்காரணும். ராஜராஜ சோழன் அவர்கள் காலத்துல இந்த தமிழ் மண்ணுக்கு எப்படிப்பட்ட பெருமை இருந்ததோ அதை மீட்டெடுக்க வேண்டும் என்று மிக அற்புதமாக பேசியிருக்கின்றார். ராஜராஜ சோழன் அவர்களுக்கு எவ்வளவு பெயர்கள் இருந்தாலும் கூட எனக்கு ரொம்ப பிடித்த பேருங்க ஐயா சிவபாதன் என்று சொல்லுவோம். அதாவது சிவபெருமானுடைய காலை தன்னுடைய தலையிலே வைத்து ஆட்சி செய்த மனிதர். அப்படி என்றால் தனக்கு மேல ஒரு அறம் இருக்கிறது என்று ஆட்சி செய்தவர் ராஜராஜ சோழன். இன்னைக்கு அதே போல நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் செங்கோலை அறத்தினுடைய சாட்சியாக புதிய பாராளுமன்றத்திலே வைத்து தன்னுடைய ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்றார். எவ்வளவு பாருங்க, எவ்வளவு பொருத்தம் பாருங்க. இவர்கள் எடுத்திருக்கக்கூடிய இந்த மாநாட்டினுடைய தலைப்பும் இந்த மாநாட்டு பந்தலினுடைய தோற்றமும் வெளியே இருக்கக்கூடிய புதிய பாராளுமன்றமும் மேடையில் இருக்கக்கூடிய தலைவர்கள் பேசக்கூடிய கருத்துக்களும் எவ்வளவு பொருத்தமாக இருக்கிறது. பத்தாண்டுகளாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய ஆட்சிக்கும் நாம் இன்று பேசக்கூடிய விஷயங்களும் எவ்வளவு பொருத்தமா இருக்குன்னு பாருங்க ஐயா. தமிழை வளர்ப்போம் என்று சொல்லுகின்றோம். ஒரு பக்கம் மோடி ஐயா சொல்றாங்க, உலகத்தினுடைய முதன்மையான மூத்த மொழி நம்ம சொல்றோம். அப்படி என்றால் நம்முடைய தமிழ் மொழி வளரவில்லையா? சங்க இலக்கியங்களை கரைத்து குடித்து விட்டு அமர்ந்திருக்கக்கூடிய தமிழருவி மணியன் ஐயாட்ட அந்த கேள்வியை கேட்கணும். அப்படி இருந்தால் நம்முடைய தாய்மொழி மலரலீங்களா? எதற்காக மேடையிலிருந்து தமிழை வளர்ப்போம் என்கின்ற தலைப்பில் நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம்? என மேடையில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களும் உணர்ந்திருக்கின்றார்கள்.
தமிழ் மொழி, தமிழ் கலாச்சாரம், நம்முடைய மக்கள் முழுமையாக ஃபுல் பொட்டன்ஷியல், நமக்கு இருக்கக்கூடிய தாக்கத்தை இந்திய மக்கள் முழுமையாக பார்க்க வேண்டும் என்பதற்காக தமிழை வளர்ப்போம் என்கின்ற தலைப்பை நாம் வைத்திருக்கின்றோம். மூத்த மொழியாக இருந்தாலும், உலகத்தினுடைய தொன்மையான மொழியாக இருந்தாலும் கூட நம்முடைய கலாச்சாரத்தை இன்னும் முழுமையாக நாம் பார்க்கவில்லை. அதற்கு இங்கு இருக்கக்கூடிய அரசியல் அனுமதிக்கவில்லை. அதை காண்பிப்பதற்கு அரசியல்வாதிகள் தயாராக இல்லை. உலகத்தினுடைய தொன்மையான மொழியை கும்முடி பூண்டிக்குள்ள பத்திரமா பூட்டு போட்டு வச்சிருந்தாங்க ஐயா. அதற்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி தேவைப்பட்டான். இந்த தமிழ் மொழியை இந்த பூட்டிலிருந்து விடுவித்து ஐநா சபைக்கு எடுத்து சென்று உலகம் முழுவதும் காண்பிப்பதற்கு ஒரு நரேந்திர மோடி தேவைப்பட்டான். உலகம் முழுவதும் தமிழ் மொழியினுடைய பெருமையை பேசுவதற்கு ஒரு நரேந்திர மோடி தேவைப்பட்டுக் கொண்டிருக்கின்றான். உலகம் முழுவதுமே இந்த தொன்மையான மொழியினுடைய கலாச்சாரத்தையும் இந்த மண்ணினுடைய தன்மையும் படம் பிடித்து காட்டுவதற்கும் ஒரு நரேந்திர மோடி தேவைப்பட்டுக் கொண்டிருக்கின்றார். அந்த ஆதங்கத்தில் தான் ஐயா பாரிவேந்தர் அவர்கள் இந்த பெயரை வைத்திருப்பார்கள் என்று நான் நினைக்கின்றேன். ஐயா, தமிழ் மொழிக்கும் நம்முடைய கலாச்சாரத்திற்கும் உண்மையாலுமே மரியாதை கிடைத்திருக்கிறது என்றால் இந்த பத்தாண்டுகள்ல தான் அந்த மரியாதை கிடைச்சிருக்குதுங்க ஐயா. பத்தாண்டுல தான் கிடைச்சிருக்கு. கும்முடி பூண்டியை தாண்டாம பத்திரமா பார்த்துக்கிட்டாங்க. இன்னைக்கு இந்தியா முழுவதும் நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். எல்லா ஊர்லயும் சொல்றாரு, திருக்குறளை கட்டாயமாக இந்தியாவில் நீங்க எந்த மொழி பேசினாலும் கூட திருக்குறளை கட்டாயமாக நீங்கள் அதை படிக்க வேண்டும். பிரதமர் அவர்கள் சொல்லுகின்றார்கள், அவருடைய வாழ்க்கையில, அவருடைய அரசாட்சியில, மக்களாட்சியில அவருக்கு இருக்கக்கூடிய கேள்விகளுக்கும் கூட திருக்குறள் பதிலளிக்கிறது என்று பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பேசிக் கொண்டிருக்கின்றார். ஜல்லிக்கட்டின் மீது விதிக்கப்பட்ட தடையை நீக்குவதிலிருந்து, நம்முடைய தமிழ் மொழியை உலகம் முழுவதும் எடுத்துச் செல்வதிலிருந்து பத்தாண்டு காலமாக நம்முடைய தமிழ் கலாச்சாரத்தினுடைய அந்த மண்ணினுடைய வீரியத்தை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அடுத்த ஐந்தாண்டு காலத்துல மறுபடியும் மோடி அவர்கள் மேலே ஆட்சியிலே மூன்றாவது முறை அமரும் பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திராவிட கட்சிகள் இல்லாத ஆட்சி தமிழகத்திலே வரும் பொழுது முழுமையாக தமிழ் கலாச்சாரத்தினுடைய மாண்பையும் பெருமையும் இந்திய மக்கள், உலக மக்கள் பார்க்க போறாங்க ஐயா. அதற்கு அடித்தளம் இந்த மாநாடு இடுகிறது என்கின்ற பெரிய நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. நிச்சயமாக இந்த மாநாட்டினுடைய முதல் குறிக்கோள் மோடி அவர்களை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல நானூறு எம்பிக்களை தாண்டி ஆட்சியிலே கொண்டு வந்து அமர்த்த வேண்டும். இந்த மாநாட்டினுடைய இரண்டாவது குறிக்கோள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திராவிட கட்சிகள் இல்லாத ஒரு அரசியலை உருவாக்க வேண்டும் நினைக்கக்கூடிய இரண்டு குறிக்கோளுக்கும் இந்த மாநாட்டினுடைய தலைப்பே ஒரு சான்றாக இருக்கிறது சகோதர சகோதரி. இரண்டாவது பாருங்க, தேசம் காப்போம்.
இன்னைக்கு தமிழகத்துல வளர்ச்சி அரசியலை பேசாமல் பிரிவினைவாதத்தை பேச ஆரம்பித்திருக்கின்றார். ஏன்னா வளர்ச்சி அரசியலை பேசுறதுக்கு ஒண்ணும் இல்லைங்க ஐயா. என்ன இருக்கு? முப்பத்தி மூன்று மாத காலமாக ஆட்சியில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் தங்களுடைய ஒரு சாதனையை சொல்லி வாக்கு கேட்பதற்கு தயாராக இல்லை. ஒரு சாதனையை சொல்லி மக்கள் கேட்கிறாங்க, அண்ணே முப்பத்தி மூணு மாசமா என்ன செஞ்சீங்க ஒண்ணு சொல்லுங்க. ஒரு சாதனையை சொல்லாமல் மத்திய அரசின் மீது பொய்யை சொல்லி வடக்கு தெற்கு என்று பேசி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல இந்த பிஞ்சு போன செருப்பு, பேரறிஞர் அண்ணாதுரை அவர்கள் இந்த செருப்பு வேலைக்காகாதுன்னு அந்த பிஞ்சு போன செருப்பை தூக்கி வீசிட்டார். வடக்கு தெற்கு இதற்கு மேல அரசியல்ல பயன்படாது. இன்னைக்கு ஸ்டாலின் ஐயா அறிவாலயம் முழுவதும் சுத்தி அதே பிஞ்சு போன செருப்பெடுத்து போட்டுக்கிட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலே அரசியல் பேசுவதற்கு வந்திருக்கின்றார்கள், மறுபடியும் வடக்கு தெற்கு என்று. ஐயா உங்களுக்கு தெரியும், பிஞ்சு போன செருப்பு என்னங்க ஐயா பண்ணும்? காலை நல்லா கடிச்சு வைக்கும். அது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் ஸ்டாலின் ஐயாவுக்கு மிக தெளிவாக தெரிய போகிறது. இந்த பிஞ்சு போன வேலைக்காகாத வேண்டாம் என்று வீசி எறியப்பட்ட செருப்பை மறுபடியும் திமுக அணிந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் களத்திற்கு வரும் பொழுது திமுக என்கின்ற கட்சி இல்லாமல் போவதற்கு அடித்தளமிடக்கூடிய தேர்தலாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருக்கும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லைங்கய்யா. காரணம், நாம் செய்திருக்கின்றோம், சாதனை செய்திருக்கின்றோம், வளர்ச்சி பணியில் இருந்திருக்கின்றோம். உதாரணத்துக்கு இந்த தொகுதி எடுத்துக்க ஐயா, பெரம்பலூர். தமிழகத்திலே பின்தங்கிய பொருளாதார அடிப்படையிலே பின்தங்கிய தொகுதிகளில் ஒரு தொகுதியாக இருப்பது பெரம்பலூர் தொகுதி. இன்னைக்கு பாரிவேந்தர் என்கின்ற மனிதனுடைய அசாத்திய முயற்சியால், அசாத்திய முயற்சி எனக்கு தெரியுங்க, பல முறை பேசுவோம். மத்திய அரசு நம்முடைய அமைச்சர்களை சென்று சந்திக்கும் பொழுது பல முறை பேசுவோம். ஐயாவுனுடைய கனவு இந்த தொகுதிக்குள்ள ஒரு ரயில் வண்டியை கொண்டு வரணும் அப்படிங்கிறது அவருடைய கனவுங்க. எத்தனை முறை பேசுவார், பிரதமரை பார்க்கும் பொழுதெல்லாம் பேசுவார். ஆனா இன்னைக்கு ஐயாவுனுடைய கனவு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ரயில்வே பட்ஜெட்ல அது நனவாகி இருக்கிறது நினைக்கும் பொழுது இந்த மேடையில் இருக்கக்கூடிய நாங்கள் அனைவருமே சந்தோஷப்பட்டு கொண்டிருக்கின்றோம். அரியலூர்ல பெரம்பலூர், இங்கிருந்து நாமக்கல்லுக்கு போற அந்த ரயில்வே லைனை கொண்டு வரணும். எத்தனை ஆண்டு கால போராட்டம், ஒரு தனி மனிதனுடைய போராட்டமாக இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ரயில்வே பட்ஜெட்ல அதற்கான குழுவை அமைத்து அதற்கான திட்டமிட்டு அறிக்கையை சமர்ப்பிக்க சொல்லி, உங்களுக்கு தெரியுங்க ஐயா, எப்பொழுதுமே அறிக்கை வந்த பிறகு அடுத்த இரண்டாண்டு ரயில்வே பட்ஜெட்ல அதற்கான நிதி வந்துவிடும். அதனால் எனக்கு நம்பிக்கை இருக்கிறது, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் பாரிவேந்தர் ஐயா மறுபடியும் நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினராக பொறுப்பேற்ற பிறகு என்னுடைய பெரிய ஆசை, அவர் ரிப்பன் கட் பண்ண போற முதல் விஷயம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஃபுல் ரயில்வே பட்ஜெட். ஐயா இப்ப நாம போட்டிருக்கிறது பிப்ரவரி மாசத்துல நாம போட்டிருக்கிறது ஃபுல் ரயில்வே ஃபுல் பட்ஜெட் இல்லைங்க ஐயா, அது தேர்தலுக்கு முன்பு போடப்படக்கூடிய பட்ஜெட். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நம்முடைய ஆட்சி அமைக்கப்பட்ட பிறகு நாம் மக்கள் முன்பு வைக்கக்கூடிய முழு பட்ஜெட்ல நிச்சயமாக பெரம்பலூரினுடைய ரயில்வே லைனுக்கு நிதி ஒதுக்கப்பட்டு அதற்கான வேலைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கும். அந்த முதல் ரிப்பனை நம்முடைய எம்பி, மறுபடியும் வரக்கூடிய எம்பி ஐயா பாரிவேந்தன் அவர்கள் நிச்சயமாக அதை செய்வார்கள் என்கின்ற நம்பிக்கை இருக்கு. அடுத்ததுங்க ஐயா, கல்விக்கு அவர்கள் கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம். இந்தியா முழுவதும் நம்முடைய அரசு அறிவித்திருக்கின்றோம் நூறு சைனிக் பள்ளிகள். குறிப்பாக அரசும் தனியாரும் இணைந்து பப்ளிக் பிரைவேட் பார்ட்னர்ஷிப்ல நூறு சைனிக் பள்ளிகளை கொண்டு வருவோம். அதிலே குறிப்பாக தமிழகத்திற்கு இரண்டு மூன்று கொடுப்போம். அந்த பத்திரிகை செய்தி வந்த உடனே காலையில எட்டு மணிக்கு எனக்கு கூப்பிட்டார். ஏங்க பத்திரிகையில செய்தி வந்திருக்கு, நூறு தனியார் அரசும் இணைந்து இணைந்து சைனிக் பள்ளி கொடுப்பாங்களாமா, அந்த முதல் பள்ளி பெரம்பலூருக்கு வேணும், நான் இன்னைக்கு கடிதம் எழுத போறேன், அமைச்சரை பார்க்க போறேன், நீங்களும் கூப்பிட்டு சொல்லணும். அதன் பிறகு ஐயா கடிதம் எழுதினாங்க. ராஜ்நாத் சிங் ஐயாவை போய் சந்திச்சாங்க. ஐயாவிற்கு உடந்தையாக நானும் ஒரு கடிதம் எழுதினேன். என்ன சொன்னா, ஐயா இங்கே ஒரு மனிதன் பாரிவேந்தன் அவர்கள் பெரம்பலூருக்கு உலகத்தரம் வாய்ந்த கல்வியை கொண்டு வர வேண்டும் என்று நினைக்கின்றார். நிலத்தையும் இவரே சொந்த காசுல கொடுக்கறங்கிறாரு. அதற்கான தனியார் பள்ளியும் தேவையான செலவுகளை நானே கட்டி கொடுக்கறங்கிறாரு. அதனால் தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய முதல் பள்ளி என்று சொல்வதை விட இந்தியாவில் இருக்கக்கூடிய நூறு பள்ளியில முதல் வரக்கூடிய முதல் பள்ளி நம்முடைய பெரம்பலூர்ல இருக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கை வைத்திருக்கின்றோம். நிச்சயமாக அதுவும் கூட நிறைவேறும் என்கின்ற நம்பிக்கை இருக்கு. அவருடைய வயசு, அவர் இளைஞன் கிடையாதுங்க, எண்பத்தி நான்கு வயது. எண்பத்தி நான்கு வயது என்பது ஓய்வெடுக்க வேண்டிய வயது, நமக்கு தெரியும். ஐந்து பல்கலைக்கழகங்களை கட்டி இருக்கின்றோம். ஆயிரக்கணக்கான மாணவர்கள் படிக்கிறாங்க. உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாட்டில் இருக்கக்கூடிய மாணவர்கள் படிக்கிறாங்க. நான் பல டைம் அவரை இரவுல பார்ப்பேன். காலையில ஐந்து இருபது விமானத்தை எடுத்துக்கொண்டு டெல்லி செல்ல வேண்டும் என்று சொல்லுவார் பதினோரு மணிக்கு பார்க்கும் பொழுது. அப்ப நானே நினைப்பேன், இவ்வளவு வயது இருக்கக்கூடிய ஒரு மனிதன் வாழ்க்கையில எல்லாத்தையும் சாதிச்சிட்டாரு. காலையில அஞ்சு இருபதுக்கு விமானத்தை எடுக்க வேண்டும் என்றால் மூணு மூன்றரை மணிக்கு எந்திரிக்கணும். ஐயா, அதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். ஐயாவுடைய தொண்டர்கள் இதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நானும் அவரும் பேசிய வார்த்தைகளை உங்கள் முன்னால் நான் வைக்கின்றேன். மூன்றரை மணிக்கு எந்திரிக்கணும். பாராளுமன்ற கூட்டத்தொடர், அதுவும் குறிப்பாக நம்முடைய குளிர்கால கூட்டத்தொடர், நாலு டிகிரி அஞ்சு டிகிரி இருக்குங்க ஐயா காலையில் நீங்க டெல்லியில போய் இறங்கும் பொழுது. தன்னுடைய உடலை வருத்தி கொண்டு ஒரு மனிதன் மூன்றரை மணிக்கு எந்திரிச்சு அஞ்சு இருபது விமானத்தை பிடித்து டெல்லி போய் பாராளுமன்றத்தினுடைய கூட்டத்தொடரை அவர் அட்டன் பண்றாருன்னா, ஐயா அது பணத்துக்காகவா? அவர் சம்பாதிக்காத பணமா? புகழுக்காகவா? அவர்கிட்ட இல்லாத புகழா? என்னுடைய மக்கள், என்னுடைய சமுதாயம், என்னுடைய தமிழ் மக்கள், என்னுடைய பெரம்பலூர்ல என்னை நம்பி வாக்களித்த பெருமக்கள், நான்கு லட்சத்திற்கும் மேற்பட்ட விக்டரி மார்ஜின் மட்டுமே ஐயா, நான்கு லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்குகள். அவர்களுக்காக இருபத்தி நான்கு மணி நேரமும் நான் உழைக்க வேண்டும் என்கின்ற ஒற்றை குறிக்கோளோடு முப்பத்தி ஒன்பது எம்பியில தமிழ்நாட்டில் ஒருத்தர் வேலை செஞ்சிருக்காருன்னா ஒரே ஒரு மனிதர் அண்ணன் பாரிவேந்தர் அவர்கள் மட்டும்தாங்க ஐயா, வேற யாரும் கிடையாது. அதனால்தான் என்னுடைய அன்பான வேண்டுகோள், இந்த முறை இந்த கூட்டத்தை பார்க்கும் பொழுது, அரங்கத்திற்கு வெளியே மக்களுடைய எழுச்சியை பார்க்கும் பொழுது, ஐயா பாரிவேந்தர் அவர்களுடைய வெற்றி பெரம்பலூர்ல உறுதி செய்யப்பட்டு விட்டது. தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய முதல் வெற்றி பெரம்பலூரிலிருந்து ஆரம்பமாகிறது என்பதை இன்று நீங்கள் திருச்சியில ஒரு சான்றாக அறிவித்திருக்கின்றீர்கள். ஆனா ஐயாவுக்கு நம்ம வேலை கொடுக்க கூடாதுங்க. நாற்பது நாளும் அவரை பட்டி தொட்டி போங்க, வீடு ஏறி இறங்குங்க, பிரச்சாரம் பண்ணுங்கன்னு சொல்லக்கூடாது. ஐந்து ஆண்டுகள் நமக்காக உழைத்திருக்கின்றார். நாற்பது நாட்கள் அவருக்காக நாம் உழைக்க வேண்டும். ஐயாவிற்கு நான் சொல்லியிருக்கிறேன், ஐயா நானும் இங்கே ஒரு நல்ல அரசியல் வர வேண்டும் என்கின்ற காரணத்திற்காக தமிழ்நாடு முழுவதும் போய் நான் வேலை செய்வேங்க ஐயா. குறிப்பாக உங்க தொகுதிக்கு அதிக நாட்கள் கொடுத்து பெரம்பலூருக்கு நானும் வந்து நிற்பேன் என்கின்ற உறுதிமொழி ஐயாவுக்கு சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லைங்க, அது மட்டும் இல்லைங்க ஐயா, இன்னொரு ரகசியத்தும் இந்த மேடையில நான் உடைக்க வேண்டும். நான் இவ்வளவு தூரம் தலைவர்கள் இருக்கும்பொழுது நான் பேசாம போய் என்னுடைய மேடையில இருக்கையில அமர்ந்தால் அது தவறாகிவிடும். இந்த முறை ஐயா ஏன் நிற்கிறாங்க? எண்பத்தி நான்கு வயது, சிட்டிங் எம்பி, ரொம்ப கௌரவமா இருக்கிறாங்க. இந்த முறை ஏன் நிக்கிறாங்க? இந்த கேள்விதான் முக்கியமான கேள்விங்க ஐயா. இந்த கேள்வி ஐயாட்ட கேட்டேன். மக்கள் மீது அன்பு இருக்கு. ஒரு தனி மனிதன் நூத்தி இருபத்தி ஆறு கோடி ரூபாய் சொந்த காசை போட்டு தொகுதியை வளர்த்திருக்கார். அரசு பணம் வெறும் பதினேழரை கோடி மட்டும்தான். அதை விட பதினெட்டு படி அதிகமா போட்டிருக்காங்க. ஐயா என்ன சொன்னாங்கன்னா, ஐயா இந்த மோடி என்கின்ற மனிதன் ஆயிரம் ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரக்கூடிய மனிதன். திரும்பவெல்லாம் மோடி என்கின்ற மனிதன் இந்திய பேரரசிற்கு கிடைக்க போவது கிடையாது. என்னுடைய ஆசை என்னவென்றால், இந்த மனிதன் மூன்றாவது முறை நானூறு எம்பிக்களை தாண்டி வரும் பொழுது அதிலே பெரம்பலூர் மக்களுடைய அன்பும் இருக்க வேண்டும் என்பதற்காக இடைப்பட்ட ஒரு பாலமாக இந்த பாராளுமன்ற தேர்தல் நிற்க போறேன். அதனால் முழு வளர்ச்சியை பெரம்பலூர் மக்கள் நீங்க பார்க்க போறீங்க. முழுவதுமாக இவருடைய உழைப்பு எல்லாம் இப்ப வெளியே வருங்க ஐயா. கஷ்டப்பட்டு ரயில்வே ப்ராஜெக்டை சாங்ஷன் பண்ணியிருக்காரு, அதற்கான திட்டங்கள் இப்ப வரப்போகுது. பள்ளிகளுக்காக சண்டை போட்டிருக்காங்க, அதற்கான திட்டம் வரப்போகுது. எத்தனையோ இந்த புத்தகத்துல வந்திருக்கக்கூடிய திட்டங்களை அவர் காட்டியிருந்தாலும் கூட வர இருக்கக்கூடிய திட்டம் இன்னும் பிரமாதமான திட்டங்கள் உங்களுக்காக காத்திருக்கிறது. நிச்சயமாக ஐயா பாரிவேந்தர் அவர்கள் மறுபடியும் உங்களுக்காக பாராளுமன்ற உறுப்பினராக இருக்க வேண்டும். பெரம்பலூர் பாராளுமன்றத்தை தமிழகத்தினுடைய முதன்மை பாராளுமன்றமாக மாற்றுவதற்கு அவரோடு நீங்கள் துணை இருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த அற்புதமான மேடையில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களும் எல்லா தலைவர்கள் பாருங்க, ஏன்னா தலைவருடைய பெயரை நான் சொல்லாம போனால் ரொம்ப தப்பா இருங்க ஐயா, அவ்வளவு கடுமையாக உழைத்திருக்கின்றார்கள். குறிப்பாக இந்திய ஜனநாயக கட்சியினுடைய பொருளாளராக இருக்கக்கூடிய மூத்த தலைவர் ஐயா ராஜன் அவர்கள் மேடையின் மீது அமர்ந்திருக்கின்றார்கள். அவருக்கும் என்னுடைய நன்றிகள் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, முதன்மை செயலாளர் சத்யநாதன் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்து, முதன்மை அமைப்பு செயலாளர் எஸ் எஸ் வெங்கடேசன் அவர்கள் நன்றிகளை தெரிவித்து, தலைமை நிலைய செயலாளர் ஏ கே டி வரதராஜன் அண்ணன் பெரிய பெரிய விஷயம்லாம் பேசிட்டு போயிருக்கிறார். அண்ணன் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய விஷயத்தை பேசியிருக்கார். பேசுனது ரெண்டு நிமிஷமா இருந்தா கூட முன்னூத்தி ஐம்பத்தாறுல இருந்து எல்லா பக்கம் சுத்தி இருக்கார். ஐயா மோடி ஐயாவை பொறுத்தவரை ஒரு ஜனநாயகத்திலே தவறு நடக்கும் பொழுது அது ஜனநாயகத்திலே சரிப்படுத்த வேண்டும் என்று நினைக்கக்கூடிய மோடி ஐயா. காங்கிரஸ் மட்டுமே இந்தியாவில் தொண்ணூத்தி ஒரு முறை தொண்ணூத்தி ஒரு முறை முன்னூத்தி ஐம்பத்தி ஆறை பயன்படுத்தி தொண்ணூத்தி ஒரு முறை ஆட்சியை கலைத்திருக்கின்றார். இந்திரா காந்தி அம்மையார் மட்டுமே ஐம்பத்தி ஒரு முறை ஐம்பத்தி ஒரு முறை முன்னூத்தி ஐம்பத்தி ஆறை பயன்படுத்தி இருக்கிறார். ஆனா இன்னைக்கு மோடி ஐயாவை பாருங்க, ஜனநாயகத்துல ஒரு பக்கம் மம்தா பானர்ஜி, ஜனநாயகத்துல இன்னொரு பக்கம் நம்முடைய ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள். இருவருமே ஜனநாயகத்திற்கு எதிரான வேலையைத்தான் முழு நேரமா செய்து கொண்டிருக்கின்றார். இருவரையும் ஜனநாயக ரீதியாக வீழ்த்துவதற்கு இன்னும் நாற்பது நாட்கள்ல ஜனநாயகத்துல யார் தவறு செய்கின்றார்களோ அதே வாக்குப்பெட்டி, அதே மக்கள், அதே மக்கள் போடக்கூடிய ஓட்டிலே நாமல் விரட்டி அடிக்க வேண்டும் ஐயா. ஐயா ஏ கே டி வரதராஜன் அவர்கள் ரொம்ப உணர்வுபூர்வமாக பேசியிருக்கின்றார்கள். அவர்களுக்கும் என்னுடைய பதிலாக சொல்லி, இணை பொதுச் செயலராக மேடையின் மீது இருக்கக்கூடிய லீ மரோஸ் மார்டின் சகோதரி அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்து, துணைத் தலைவர் அண்ணன் நெல்லை ஜீவா அவர்களுக்கு, மகளிர் அணியினுடைய செயலாளர் அக்கா அமுதா ராஜேஸ்வரன் அவர்களுக்கு, தலைமை செயற்குழு உறுப்பினர் அண்ணன் அன்புதுரை அவர்களுக்கு, துணைத் தலைவர் அண்ணன் ஆனந்த் முருகன் அவர்களுக்கு, மேடையின் மீது இருக்கக்கூடிய எல்லா இந்திய ஜனநாயக கட்சியை சார்ந்திருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கு, என்னோடு பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து என்னோடு இந்த மேடைக்கு வந்திருக்கக்கூடிய தேசிய பொதுக்குழு உறுப்பினர் அண்ணன் புரட்சி கவிதாசன் அவர்களுக்கு, திருச்சி புறநகர் மாவட்டத்தினுடைய தலைவர் எங்களுடைய ஆற்றல் மிகுந்த தலைவர் அண்ணன் அஞ்சா நெஞ்சன் அவர்களுக்கு, திருச்சி நகர் மாவட்டத்தினுடைய தலைவர் அண்ணன் ராஜசேகர் அவர்களுக்கு, பெரம்பலூர் மாவட்டத்தினுடைய தலைவர் அண்ணன் செல்வராஜ் அவர்களுக்கு, எங்களுடைய மாநிலத்தினுடைய இணை பொருளாளராக ஒரு கல்வி வள்ளலாக இந்த பகுதியிலே வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் சிவசுப்பிரமணியம் அவர்களுக்கு, என்னோடு இங்கு வந்திருக்கக்கூடிய எல்லா தொண்டர்களுக்கும் இந்த நேரத்துல பத்திரிகை நண்பர்களுக்கும் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, மணி பத்தை தாண்டி இருந்தாலும் கூட பொறுமையாக இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய எல்லா நம்முடைய அன்பு சொந்தங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஐயா, நானூறு எம்பிக்களை தாண்ட போகின்றோம், மாற்று கருத்து இல்லை.
அந்த நானூறுல நாற்பது தமிழகம் புதுச்சேரியிலிருந்து வரப்போகிறது. அதிலும் மாற்று கருத்தில்லை. அதிலே முதல் பாராளுமன்ற உறுப்பினராக உங்களுக்காக பணி செய்திருக்கக்கூடிய அண்ணன் பாரிவேந்தர் அவர்களை நான்கு லட்சம் பத்தாதுங்க ஐயா, நான்கு லட்சம் பத்தாது. இந்த முறை நீங்க மனசுக்குள்ள நினைச்சிட்டு போங்க, குறைந்தபட்சம் ஆறு லட்சம் வாக்கு வித்தியாசத்துல, குறைந்தபட்சம் ஆறு லட்சம் வாக்கு வித்தியாசத்துல அவர் செய்திருக்கக்கூடிய பணிக்காக அவரை வெற்றி பெறச் செய்து மறுபடியும் உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினராக நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைத்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.